அரசு பள்ளியில் சேரவே பரிந்துரை கடிதம் பெறும் அளவுக்கு மாநகராட்சி பள்ளியின் தரத்தை உயர்த்தியதாக மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
வடசென்னை தொகுதிக்குட்பட்ட கொளத்தூர் GKM காலனியில் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து மு.க.
பாராட்டுறப்போ ஒரு வார்த்தை சொன்னார், உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு.
ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது வெளியூர்களில் 20 நாட்கள் பிரச்சாரம் முடித்து இன்றுதான் சென்னை திரும்பிய போதும் கலைஞர் தன் உழைப்பை பாராட்டிய வார்த்தைகள் நினைவுக்கு வந்ததால் ஓய்வெடுக்க மனமில்லை என்றார்.
மணல் எல்லாம் கயிறாக திரிப்பேன் என்பது போல பட்டம் பெற்றிருக்கக்கூடிய இளைஞர்கள்.
எனவே தனது தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ள வந்ததாக ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை வந்திருக்கா? யாருக்காவது ஒருத்தருக்கு? 20ஆம் தேதியிலிருந்து, கடந்த 20ஆம் தேதியிலிருந்து ஊர் ஊரா சுத்திட்டு இன்று காலையில கொஞ்சம் ஓய்வுக்காக சென்னைக்கு வந்தேன். ஆனால் கலைஞர் சொன்னது எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. என்னை பாராட்டுறப்போ ஒரு வார்த்தை சொன்னார், உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு. ஏன்னா கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து உழைச்சவர். ஆகவே நாம் ஓய்வு எடுக்கக்கூடாது, இந்த நேரத்தை நாம் எதுக்காவது பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். அப்படி முடிவு பண்ண நேரத்தில் வேற எங்கே போகிறதுன்னு முடிவு பண்ணப்போ நம்ம தொகுதிக்கு போகலாம், கொளத்தூருக்கு போகலாம் அப்படின்னு வந்துட்டேன். நான் கொளத்தூருக்கு வர்றது புதுசு இல்லை,
பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக உதயசூரியனுக்கு ஓட்டு போட முடிவு செய்து விட்டீர்களா என தொண்டர்களை பார்த்து ஸ்டாலின் கேட்டபோது அவர்கள் ஒருமித்த குரலில் ஆமாம் என்றனர்.
எப்போதும் உங்களோட இருக்கிறவன். ஆக அதனால தான் ரெண்டாவது முறையும் என்னை தேர்ந்தெடுத்தப்போ உதயசூரியன் தானே ஓட்டு போட போறீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லையா? நிச்சயமா உறுதியா? கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க பாப்போம். நன்றி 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 நன்றி. பல்லாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற வச்சு
தேர்தலுக்காக ஓட்டுக்காக வந்து மக்களை சந்திப்பவன் தான் கிடையாது என்றும், தன்னை போன்று அதிக நாட்கள் தொகுதிக்கு சென்று மக்களுக்காக அதிக நேரம் செலவழித்த MLA வேறு யாரும் கிடையாது என ஸ்டாலின் தெரிவித்தார்.
இன்னைக்கு உங்களுடைய எம்எல்ஏவா, உங்களுடைய பிரதிநிதியா, இன்னும் சொல்லணும்னா உங்க வீட்டு பிள்ளையா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். ஆக வாக்கு கேட்க வந்திருக்கிறேன்னா ஏதோ தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து வாக்குகளை கேட்டுட்டு போயிடுறேன்னு நீங்க நினைச்சுக்க மாட்டீங்க. அது நல்லா தெரியும் எனக்கு. ஏன்னா எப்போதும் உங்களோடு இருக்கக்கூடியவங்க நாங்கள்.
இடைத்தேர்தல்கள் முடிவுகள் வந்த பின் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வரும் என கூறிய மு.க. ஸ்டாலின், கலைஞர் உயிருடன் இருந்திருந்தால் அவரே இங்கு வந்து வாக்கு கேட்டிருப்பார் என நினைவு கூர்ந்தார்.
கலைஞர் இருந்திருந்தா நீங்க நினைச்சு பாருங்க, நேரம் கலைஞர் இருந்தா நிச்சயம் இங்கே வந்திருப்பாரு, உங்களிடத்துல இருந்து ஓட்டு கேட்டிருப்பாரு. ஓட்டு கேட்கிறப்போ உங்களை எல்லாம் பார்த்து என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அப்படின்னு தன்னுடைய காந்த குரல்ல, அந்த கம்பீரமா கரகரக்க குரல்ல உங்களை எல்லாம் அழைச்சிருப்பார். இப்படிப்பட்ட அறிவிப்புகள் எல்லாம் நாம வெளியிட்டிருக்கிறோம்.
முன்பெல்லாம் ஒரு மாணவன் ஒழுக்கம் கெட வேண்டுமானால் சென்னை மாநகராட்சி பள்ளியில் சேர்க்க வேண்டும் என கொச்சையாக உதாரணம் பேசியதாகவும், தான் மேயராக வந்த பின் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக கணினி உள்ளிட்ட வசதிகளை கொண்டு வந்து தரம் உயர்த்தியதாகவும் தெரிவித்தார்.
பெண்கள் அதில் 18 எம்எல்ஏக்கள் பதவி பறிச்சாச்சு
பெங்களூர், மும்பை போன்ற நகரங்கள் போல் அல்லாமல் சென்னையில் ஓரளவு போக்குவரத்து நெரிசல் குறைய திமுக ஆட்சி காலத்தில் கட்டிய பாலம்தான் காரணம் என ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
அப்படின்னு தன்னுடைய காந்த குரல்ல, அந்த கம்பீரமா கரகரக்க குரல்ல உங்களை எல்லாம் அழைச்சிருப்பார். பிரதமராக வரப்போகிறார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
கொளத்தூரில் தமது தொகுதி நிதியில் கட்டப்படும் ஏசி வசதி உள்ள சமூக நலக்கூடத்துக்கு காமராஜர் பெயரையே வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்டாலின் அறிவித்தார்.
அதனால்தான் அவரே தெளிவாக சொல்லிட்டார், நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம். உங்க முகத்தையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
கேபிள் கட்டணம், சமையல் எரிவாயு கட்டணம் குறைக்கப்படும் என அறிவித்துள்ளார்.
நம்ம தாய்மார்கள்லாம் இங்கே இருக்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி என்னன்னா, அண்மையில் கேபிள் டிவி கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. அதை பழைய நிலைக்கு நாம் வந்த உடனே கொண்டு வர போகிறோம்.